பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்ரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையா மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையா மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்ரமணியனே வா. வெள்ள மதன் பள்ளம் தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எங்கள் உள்ளமெல்லாம் மறைந்ததப்பா. வெள்ள மதில் பள்ளம் தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எங்கள் கள்ளமெல்லாம் மறைந்ததப்பா. நெஞ்சமேனும் கோயில் அமைத்தேன், அதில் நேர்மையெனும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொஞ்சும் வேளா முருகா சேவர் கொடி மயில் வீரா. நெஞ்சமேனும் கோவில் அமைத்தேன், அதில் நேர்மையெனும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொஞ்சும் வேளா முருகா சேவர் கொடி மயில் வீரா.
செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வாகனா, செந்தூர பொட்டழகா முருகா உந்தன் சேவடியில் நான் சரணம், சேவடியில் நான் சரணம். செந்தில் கடலோரம் செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வாகனா, செந்தூர பொட்டழகா முருகா சேவடியில் நான் சரணம், சேவடியில் நான் சரணம். முருகா சேவடியில் நான் சரணம். பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்ரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைகடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே.